எட்டு கிலோ ஆயிரத்தி நூறு ரூபா.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் பத்தையும் போட்டு வெயிட் போடுங்க. சும்மா இருங்க, நாங்களும் காலத்துக்கு நாங்களும் இந்த வெயிட் போட்டு தெரியாம இருக்காது மீனோட வெயிட்.
நானூத்தி நானூத்தி பத்து நானூத்தி பத்து
அடுத்த ஐநூறு சொல்லுப்பா.
அவனை என்ன ஊரோட கழிக்கிறதுக்கு அப்படியேப்பட்டது. நீங்க என்ன என்ன செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்டு வந்துச்சுல,
நானூத்தி இருபது நானூத்தி இருபது
முப்பது முப்பது.
செவ்வாய்க்கிழமை சாமி முடியல.
நானூத்தி இருபது நானூத்தி முப்பது நானூத்தி முப்பது நானூத்தி முப்பது நானூத்தி நானூத்தி
நீங்க அப்ப சொல்லிட்டு அப்பா எல்லாரும் சண்டை வாங்கிட்டாங்க. அதோட மாமா சொன்னாங்களாம் அவனோட.
அவங்க வீட்டுல போய் சண்டை போட்டு பேசினாங்களாம்.
முப்பது ஏழியா மச்சான்.
ஆ,
போனாங்க எங்க அப்பா குடுமி
ஆ நானூத்தி ஐம்பது ஐம்பது மச்சான் ஐம்பதுயா
அதோட மாமா சொன்னாங்களாம், அப்ப அவனை என்ன ஊரை விட்ட கழிச்சு மாமா கேட்டாங்களாம்,
ஆ ஐம்பது ஐம்பது.
நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது
ஏன் அவனை வரக்கூடாது சொல்லி ஊரை கழிச்சு? நான் சொன்னா உங்களுக்கு சொன்ன மாதிரி வாங்கப்பா நாளைக்கு
காட்டுடாம்மா
நானூத்தி
அப்படின்னு என்கிட்ட
கழுத்துக்கு.
ஐம்பது ரூபா.
சொன்னாங்க. நான் என்கிட்ட
என்கிட்ட சொன்னாங்க.
வீடியோ எடுக்க விட மாட்டாங்க, காசு ஐம்பது ரூபா விட மாட்டாங்கன்னு அந்த நானூத்தி ஐம்பது ரூபா.
கேட்டாங்க, யாரும் கேட்கல. என்னட்ட கேட்டா நான் பதில் சொல்லியிருப்பேன். எனக்கு யாருமே கேட்கல. எங்க அப்பா கூட்டிட்டு வந்தாங்க.
ஏ கையை உள்ள விட்டா கையடிக்க.
உங்களுக்கு அப்படி கோயிலுக்கு என் மகன் வந்து கூட்டம் பண்றது சொன்னாங்கன்னா
நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா நானூத்தி ஐம்பது ரூபா ஆன உள்ள நானூத்தி ஐம்பது ரூபா.
அந்த பிடிக்கல வரல சொன்னாங்க. அப்படின்னு எங்க அப்பா போய் கேட்டாங்க. அது யாரும் ஒண்ணுமே பதில் சொல்லவே இல்லை.
அதோட மறுபடியும்
ஐயா வாங்க, கிடைக்கும் கிடைக்கும். முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது கிடைக்காதா? முன்னூத்தி ஐம்பது அறுபது என்னம்மா ஐம்பது ரூபாய்க்கு முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அவங்க எழுதிமா வெறும் கிடைக்காதுமா. முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது நானூறு ரூபாய்க்கு வா. நானூறு ரூபா நானூறு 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 ரூபா நானூறு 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 ரூபா நானூறு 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 ரூபா நானூறு நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பதுமா நானூத்தி ஐம்பது ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது
நம்மளுக்கு என்ன
நானூத்தி
நவலுங்க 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 ஏத்தா மீன் ஏன் இவன் ஓடி ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது மீன் எடுத்து போங்க. ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு. ஒரு ஐயா சக்கு சக்குன்னு வைக்கணும், அடிச்சிருந்தேன் மீன் கிடையாதுயா. ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு சித்தி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு பத்து நூத்தி நூறு சித்தி ஆயிரத்தி நூத்தி பத்து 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 நூத்தி பத்து நூத்தி பத்து. மீன்லாம் சூப்பரா இருக்கியா? கேள்விங்க. நூத்தி இருபது நூத்தி நூத்தி இருபது முப்பது நாற்பது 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 ஆயிரத்தி நூத்தி நாற்பது ஆயிரத்தி நூத்தி நாற்பது நூத்தி முப்பது ரூபாய் வச்சுக்கிறேன். ஆயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய் வச்சுக்கிறேங்க. ஆயிரத்தி நூத்தி முப்பது ஆயிரத்தி நூத்தி முப்பது
ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு
எழுநூத்தம்பது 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 இப்போ வந்த மீனுப்பா எழுநூத்தம்பது ரூபா.
ஆயிரத்தி நூத்தி பத்து ஆயிரத்தி நூத்தி பத்து ஆயிரத்தி நூத்தி பத்து ஆயிரத்தி நூத்தி பத்து ரூபாய் ஆயிரத்தி நூத்தி பத்து ஆயிரத்தி நூத்தி பத்து ரூபாய் ஆயிரத்தி நூத்தி பத்து கேள்வி ஆயிரத்தி நூத்தி பத்து ரூபாய் இருபது நூத்தி இருபது ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபது ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபது கேள்வி ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபாய் கேள்வி.
எழுநூத்தம்பது எண்ணூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய்
என்னமா கழிக்கத்தான் செய்வேன், ஐம்பது ரூபாய் கழிக்காம விட மாட்டேன். நூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது
எண்ணூத்தி ஐம்பது ரூபா ரூபா எண்ணூத்தி ஐம்பது ரூபா ரூபா எண்ணூத்தி ஐம்பது ரூபா ரூபா. உயிர் மீன் இப்போ வந்துருமா? எண்ணூத்தி ஐம்பது ரூபா எண்ணூத்தி ஐம்பது இப்போ வந்த மீன் போய் எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா எண்ணூத்தி அறுபது ரூபா அறுபது ரூபா எண்ணூத்தி அறுபது ரூபா அறுபது ரூபா எண்ணூத்தி அறுபது ரூபா ரூபாய் எழுபது ரூபா
ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது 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 ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் நாலே மீன் தான். ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி கேள்வி ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது கேள்வி ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் கேள்வி ஆயிரத்தி நூத்தி ஐம்பது
எண்ணூத்தி எழுபது எண்ணூத்தி எழுபது தொள்ளாயிரம் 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 கேள்வி இருக்கா? வெறும் தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம் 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 ரூபா தொள்ளாயிரம் ரூபா.
ஆயிரத்தி கேள்வி ஆயிரத்தி நூத்தி அறுபது
அஞ்சு கிலோ ஆறு கிலோ வர மாதிரி அள்ளி போடு. அப்படின்னா சரியா குறைவா சில்லறையா அவர் எடுப்பான்.
இதை பாரு மினுங்கி
தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம் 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 பால் சரியா தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபா வெறும் தொள்ளாயிரம் ரூபா கேள்விக்கா? தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரம்.
ஆயிரத்தி ஆயிரத்தி நூத்தி அறுபது ஆயிரத்தி நூத்தி அறுபது ஆயிரத்தி நூத்தி அறுபது
அம்மா எட்டுக்கிட்டு மீன் எல்லாம் இங்க கூட தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி பத்து தொள்ளாயிரத்தி முப்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி எழுபது தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா.
ஆயிரத்தி நூத்தி அறுபது கேள்வி
ஏன்னா மீன் இல்லையா இன்னைக்கு வராது, பார்த்து எடுங்க. உண்மை தெளிவான பாயிண்ட். இந்த நாறு மீனை பார்த்து எடுத்துட்டு ஓல் கத்துவிய. தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா கிடைக்கா? தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா கிடைக்கா? விட்டா கிடைக்காது.
கேள்வி ஆயிரத்தி கேள்வி ஆயிரத்தி நூத்தி அறுபது
மீன் பார்த்துட்டே இருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சூப்பரா இருக்கு மீன். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. கேள்வி இருக்கா? தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா
மீன் கிடைக்காது, மீன் கிடைக்காது. வேலையை மட்டும் பாரு. ஆயிரத்தி நூறு கையில கொடுக்காமா?
தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா.
ஆயிரத்தி நூறு
கேள்வி இருக்கா? கேள்வி இருக்காக்கா? தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கேள்வி இருக்காயா? தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா சரியா? சூப்பர் சரியா? தொள்ளாயிரம் அடே சூப்பர் மீன் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா மீன் சூப்பர் மீன். தொள்ளாயிரத்தி அடே ஒரு மீன்ல தெரிஞ்சுவோம்டா. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா கேள்வி இருக்கா? தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு
ஆயிரத்தி நூறு ரூபாய் ஒரே ரேட்டு. மீன் எடுக்க மாட்டேன்.
முன்னூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டுக்காம சரி, இருநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டு ஆமா, அது எடுத்துட்டு அவரு எடுத்து நீ எடுத்து
தொண்ணூறு ரூபா கேள்வி இருக்கா? அந்த மாதிரி காட்டுக்கு சொன்னீங்க கேட்டு கிடக்கு.
ஏய் கேட்டு எடுக்கிற மாதிரி ஏன் ஒருத்தர் அவ்வளவு
கிடைச்சது
ஏன் கேட்கறேன் கேட்பான்ல, உனக்கு உடக்க அடுத்த
அப்படியே
முந்நூறு ரூபாய் யார் கையில கொடுக்கா? முந்நூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் அப்படியே.
ஆ?
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு என்ன கொடுக்க? எனக்கு சேஞ்சா? எடு காசை வச்சு. இது வச்சு காசை.
ஆயிரம் ரூபாய் கேக்குது.
நம்ம வந்து எல்லாம் இந்தாங்க.
சொல்லு.
எடுக்காம நீ எடுக்காம ஏன் உண்டாங்க?
ஏய் ஏய், இங்க அப்பா சொல்றேன், கூட பேசு.
பாரு, நீ எடுக்கிற நேரம் பூரா கரெக்டா தான்.
எனக்கெல்லாம் காசு தர வேண்டாம். இருநூத்தி ஐம்பது ரூபாய் அங்கேயே கொடு.
தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்
ஒரு சொல்லு.
வராது. ஏ பாண்டி, ஏ பாண்டி.
காசு கொடுத்து.
யாரு கணக்கு?